வணக்கம். மென் செய்திகள்.
மதுரையில் மக்கள் ஆணையம் இதழின் சார்பாக மிஸ்டர் ஆணையர்-2023 ஆண்டிற்கான விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவினை அம்மு முத்தையா, மொபின் சுல்தானா, ரம்யா, ஜெயலட்சுமி திருப்பதி, சரண்யா தேவி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். மதுரை பைபாஸ் சாலை KPS மஹாலில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவிற்கு மக்கள் ஆணையம் இதழின் ஆசிரியர் என்.கே. முத்தையா தலைமை தாங்கினார். கே.பி. நவநீதகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். முதன்மை ஆசிரியர் ஜூபிட்டர் ரவி, இணை ஆசிரியர் திருப்பதி, மாவட்ட செய்தியாளர் மயிலேரி, தலைமை செய்தியாளர் பெரியதுரை ஆகியோர் வரவேற்று பேசினர். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக சிறைத்துறை துணைத் தலைவர் டிஐஜி திரு பழனி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவருக்கு மிஸ்டர் ஆணையர் விருதினை வழங்கி கௌரவித்தனர். இவ்விழாவில் மதுரை மாநகராட்சி துணை மேயர் நாகராஜன், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் மாவட்ட செயலாளர் அழகேசன், சிவகங்கை அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ராமு இளங்கோவன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மோகன்ராஜ், தமுமுக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கோபாலகிருஷ்ணன், மூத்த பத்திரிகையாளர் மோகன்ராம், பொறுப்பாசிரியர் மோகனவேலன் மற்றும் நிர்வாக ஆசிரியர் நந்தகுமார், முதன்மை பொறுப்பாசிரியர் பாண்டித்துரை ஆகியோர் நன்றி தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பார்வையற்றோர்களுக்கு மக்கள் ஆணையம் சார்பாக நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. விருது பெற்ற சிறைத்துறை டிஐஜி திரு பழனி அவர்கள் சிறைத்துறையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி சிறைவாசிகளின் வாழ்வாதாரத்திற்கு வழிவகை செய்தவர் என்றும், கடலூர் மத்திய சிறையில் எஸ்பியாக பணிபுரிந்த போது நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்துடன் இணைந்து சிறைவாசிகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சியளித்து அவர்களை நல்வழிப்படுத்தினார். மதுரை சிறைச்சாலையில் சிறைவாசிகளால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு வந்து சிறைவாசிகளின் திறமையை வெளி உலகத்திற்கு அடையாளப்படுத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் இணை ஆசிரியர்கள் ஜெகதீஸ்வரி, முத்துராஜ், மாவட்ட செய்தியாளர் ரங்கநாதன், உதவி ஆசிரியர் சூரியமோகன், புகைப்பட கலைஞர் செந்தில்குமார் விழாவிற்கு சிறப்பு சேர்த்தார்கள். சமூக சேவை விருது பெற்றவர்கள் ரயில்வே ஓய்வு பெற்று அதிகாரி சுந்தர்ராஜன், 10வது வார்டு கவுன்சிலர் செல்வி, அருப்புக்கோட்டை மக்கள் நீதி மய்யம் மாவட்ட பொறுப்பாளர் செல்வகுமார், சோளங்குருணி ரவிச்சந்திரன், இயற்கை விவசாயி கமுதி ராமர், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஐயப்பராஜா, ராமராஜ், திமுக இளைஞரணி துணை செயலாளர் ஜி.பி. ராஜா, திமுக மாவட்ட பிரதிநிதி அழகு பாண்டி பாரதி மற்றும் மாவட்ட செய்தியாளர்கள் தேனி சரவணகுமார். மேலும் சிறந்த பத்திரிகையாளர்களாக விருது பெற்றவர்கள் விருதுநகர் பார்த்தசாரதி, சிவகங்கை இசக்கிராஜா, சேலம் கலியன், வேலூர் மூத்த பத்திரிகையாளர் விநாயகம் ஆகியோர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டது. பத்திரிகையாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் திருப்பதி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.